K B S YouTube channel நேயர்களுக்கு வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். ஒரு பெரிய கார் தொழிற்சாலை ஒரு பகுதியிலே இயங்குவதற்கு தயாராக இருக்கிறது. அந்த பகுதியிலே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏறக்குறைய பேசி, கலந்து பேசி, கிராமத்தில் உள்ள பெரியவரிடம் பேசி, ஊர் பஞ்சாயத்தாரிடம் பேசி, அந்த முதலாளி வந்து உங்களுடைய கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் நாங்கள் வேலை தருகிறோம், எங்களுக்கு இடம் கொடுத்து உதவுங்கள் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதற்கு கிராம மக்களும் சரி என்று, ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கப் போகிறது, பக்கத்து கிராமமும் வேலை கிடைக்கப் போகிறது, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நன்கு சம்பாதிப்பதற்கு வழியாக இருக்கும் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். அதே போல மிக விரைவாக அந்த முதலாளி அந்த கம்பெனியை நிறுவ எண்ணுகிறார். தேவையான உபகரணங்கள் எல்லாம் அந்த கார் தயாரிக்கக்கூடிய, அது ஒரு கார் தொழிற்சாலை, அது கார் தயாரிக்கக்கூடிய இயந்திரங்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு வந்து சேர்ந்து விட்டது. அதே போல தயாரித்து முடித்த பிறகு அந்த கார்களை, அந்த வாகனங்களை, மகிழுந்துகளை எடுத்து வருவதற்கு ஒரு இரண்டு மூன்று பெரிய கனரக வாகனங்களும் தயாராக இருக்கிறது. அதே போல ஆள் எடுக்கிறாங்க. அந்த தொழிற்சாலைக்கு ஆள் எடுக்கும் பொழுது நன்கு படித்த, பொறியியல் முடித்த, இன்ஜினியரிங் முடித்த மாணவர்கள் எல்லாம் நல்ல நல்ல வேலைக்கெல்லாம் அதில் ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் அது அலாட் ஆயிடுது அந்த ஒர்க்லாம். ஒரு பிளஸ் டூ மாணவன் வந்து போயிட்டு வேலை கேட்குறான். அந்த மாணவனுக்கு என்ன வேலை கொடுக்க முடியும்? பிளஸ் டூ படித்த பிள்ளைக்கு நல்ல வேலை தர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த முதலாளி யோசனை பண்ணி, சரி அவனையும் விட்டுவிட மனமில்லை அவருக்கு, ஒரு செக்யூரிட்டியா இருந்துக்கோ, காவலாளி, இந்த தொழிற்சாலையுடைய காவலாளியா இருந்துகொள் என்று அவனுக்கு ஒரு பதவியை தருகிறார். அவனும் மகிழ்வாக அந்த பதவியை ஏற்றுக்கொண்டு விட்டான். விரைவாக கார் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. தொழிலாளிகள் எல்லாம் மும்முரமாக அந்த பணியில் ஈடுபடுகிறார்கள். முழுமையாக கார்கள், ஒரு லோடு தேவையான கார்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு விட்டன. அன்று அந்த லோடு வெளியே வரக்கூடிய நாள். அப்ப என்ன பண்றாங்க, எல்லாம் சந்தோஷமாக அந்த மகிழ்ச்சியாக அந்த வாகனங்களை எல்லாம் கனரக வாகனத்தில் ஏற்றி, இரண்டு அடுக்கு கொண்ட அந்த கனரக வாகனம் அது, அந்த முதல் அடுக்குல இரண்டாவது அடுக்குல தேவையான வாகனங்களை எல்லாம் ஏற்றி விட்டார்கள். முதலாளியினுடைய முன்னிலையிலே சந்தோஷமாக அந்த காரை எடுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அப்பொழுது ஒரு சிறிய தவறு நடந்திருப்பது தெரிய வந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வாயிலினுடைய பிரதான வாயில், மெயின் கேட் இருக்கு இல்லையா, அந்த வாயிலினுடைய முகப்பினுடைய உயரமானது குறைவாக இருக்கிறது, வாகனம் வந்து உயரமாக இருக்கிறது. அப்ப எடுத்து வருவதற்கு ஒரு சிரமம் இருக்கிறது. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. அப்போ அங்க இருந்த பெரிய பெரிய படித்த அனுபவம் உள்ள அந்த பொறிஞர்கள் எல்லாம் இன்ஜினியர் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வாசலை இடித்து விடலாம், பிறகு கட்டிக்கொள்ளலாம் அப்படின்றாங்க. அதே போல வேற சிலர் வந்து வேற ஏதாவது சம்பந்தமில்லாத தொடர்பில்லாத ஆலோசனைகள் எல்லாம் அவங்களாம் கொடுக்குறாங்க. முதலாளிக்கு எதுவுமே ஏற்புடையதா இல்லை. முதன் முதல்ல ஒரு லோடு வெளியே போகுது, ஒரு சின்ன இடர்பாடும் இல்லாமல் அதை வெளியே எடுத்து செல்ல வேண்டும், அதற்கு யாராவது ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்றாரு. எல்லோரும் சிந்தித்து பார்த்து விட்டு எந்த வித ஆலோசனையும் வரல. முதலாளி ரொம்ப கவலையா உட்கார்ந்துருக்காரு. அப்ப இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த பிளஸ் டூ மாணவன், படித்த மாணவன், அங்க வந்து இப்போ காவலாளி இருக்கக்கூடிய மாணவன் வந்து, ஐயா நான் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறான். அங்க இருந்த இன்ஜினியர் எல்லாம் பார்த்து அவனை சிரிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, எங்களால் சொல்ல முடியாத ஒரு ஆலோசனையை நீ என்ன சொல்ல போகிறாய் என்று அவனை நக்கலாக கிண்டலாக கேலி செய்கின்றனர். முதலாளிக்கு கோபம் வந்து விட்டது. நீங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க வா தம்பி, என்ன சொல்ல வந்ததை நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அவன் சொல்வதை கேட்கிறார். அப்போ அவன் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அவன் வந்து ஒரு ஆலோசனை சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஐயா இந்த கனரக வாகனத்தில் உள்ள டயர் இருக்கு இல்லையா, அதில் உள்ள காற்றுகளை எல்லாம் இறக்கி விடுங்க. இறக்கி விட்டீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய ஒரு மூணு இன்ச்சு வந்து அளவு காருடைய உயரமானது குறைந்து விடும். நமக்கு இடிக்கக்கூடிய அளவு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது ஏறக்குறைய. நீங்க மூணு இன்ச்சு இறக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த கனரக வாகனத்தை நாம எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா சேர்ந்து தள்ளி வெளியே எடுத்து சென்று விடலாம், பிறகு வாயிலே சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆலோசனையை அந்த பையன் சொல்றான். உடனே முதலாளிக்கு வியப்பு, ரொம்ப சந்தோஷம். அவன் சொன்னது போல செஞ்சு பாக்குறாங்க, காத்தை இறக்குறாங்க. இறக்குன உடனே உயரமானது கம்மியாயிடுது. எல்லாரும் சேர்ந்து அந்த கனரக வாகனத்தை தள்ளுறாங்க. ஒட்டுமொத்தமா தள்ளும் பொழுது எந்த ஒரு சிக்கலும் இன்றி வாகனமானது அந்த பிரதான வாயிலை கடந்து வெளியே வந்து விடுகிறது. இந்த நிகழ்வை வந்து பார்த்து கொண்டிருந்த முதலாளியும் அவரது மகனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பிள்ளையை கூப்பிட்டு வாரி அணைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா ஒரு பெரிய பெரிய படித்த பொறிஞர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சின்ன சிந்தனை, ஒரு பொறி அந்த பிளஸ் டூ படித்த மாணவனுக்கு இருந்ததை கண்டு வியந்தனர். எனவே எந்த ஒரு செயலுக்கும் சிந்தனைக்கும் படிப்பு என்பது ஒரு பெரிய ஆயுதமாக எப்பொழுதுமே இருந்து விடாது. அதனால படிப்பு என்பது ஓரளவில் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்தாலும் அந்த குறைந்த அளவு படித்தவர்களையும் நாம் மதித்து அவர்கள் சொல்வதையும் கவனித்து கேட்டால் நிச்சயமாக அது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போலத்தான் அந்த கார் தொழிற்சாலையிலும் அவன் சொன்ன ஆலோசனை பயனுள்ளதாக இருந்தது. முதலாளி அன்றைய தினம் அவனை அழைத்து மேலும் அவனுக்கு பதவி உயர்வு கொடுத்து அவனை உதவியாளராக கூடவே வைத்துக் கொண்டார். இந்த நிகழ்விலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்றோம் அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவரையும் நாம் குறைத்து எடை போடக்கூடாது. அதை படிச்சவங்க படிக்காதவங்க என்ற ஏளனமாக பார்க்கக்கூடாது. எல்லோரிடமும் சில கூர்மையான அறிவுகள் இருக்கும். அவர்கள் சொல்வதை ஆலோசனையாக இருந்தாலும் சரி, அறிவுரையாக இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அது சரியா தவறா என்று நாம் நிகழ்த்தி பார்க்கும் பொழுது நிச்சயம் வெற்றி காணலாம். அதே போலத்தான் அந்த பிளஸ் டூ மட்டுமே படித்த மாணவன் ஆலோசனை அந்த கம்பெனிக்கு உறுதுணையாக இருந்தது, முதலாளிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் எதிர்காலத்திலே எல்லோரையும் சமமாக பாவித்து சொல்லக்கூடிய விஷயங்களை, அறிவுரைகளை, ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் நாமும் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.